வணக்கம். இங்கே மலேசிய தம்பதிகள் ஊருக்கு நாங்கள் போயிட்டு வரோம் தம்பி, கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அப்போ தம்பி உங்கள் வீட்டம்மாவையும் நாங்கள் பார்க்கணுமே, உங்கள் ரெண்டு பேரையும் நாங்கள் ஒரு வகையில் ஆசீர்வதிக்கணும் அப்படிங்கிறாங்க. வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா நான் இந்த இடத்துல கொஞ்சம் வாயேன் அப்படிங்கிறாங்க. வராங்க. நீங்கள் கொஞ்சம் ஏர்போர்ட் வரைக்கும் வரணும் நீங்களும் அப்படிங்கிறாங்க. அப்படிங்களா ஐயா, கொஞ்சம் வியாபாரம் இருக்குது அதான் பார்க்குறேன், என்னத்தையும் வியாபாரம் ஆச்சுன்னா ஒரு 500 ரூபா கிடைக்குங்க அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா, அந்த 500 ரூவா நான் தந்துடுறேம்மா அப்படிங்கிறேன். இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை ஓரமாக விட்டுட்டு முத்து கூடயே காரில் ஏறி ஏர்போர்ட் வரைக்கும் போகிறாங்க. அப்போ முத்து மீனாவும் பார்த்து சொல்கிறாங்க, ரொம்ப மனநிறைவாக இருந்துச்சு. ஒவ்வொரு வாட்டியும் ஏதோ ஒரு பரிதவிப்போடையே போவோம், திருப்தி இல்லாமல். இப்போ நம்ம நாட்டுக்கு பார்க்கணுன்னு வருவோம், வந்து ஒரு சிலவங்கள பார்ப்போம், ஒரு சிலவங்கள பார்க்க முடியாது. ஒரு மன வெறுடலாகவே போவோம். சரி, நிறைய பேரை பார்க்க முடியலையே, வைக்க முடியலையே, நம்ம தூரத்தில் இவ்வளோ தூரத்தில் இருக்கோமே, தொழிலுக்காக நம்ம மூதாதையர் வெளியே போயிட்டாங்களே, இங்கே இருந்திருந்தால் எல்லா உறவுகளையும் நல்லா பார்த்துருக்க முடியுமே, பேசியிருக்க முடியுமே அப்படின்னு ஒரு இது இருக்கும். ஆனால் இந்த முறை எங்களுக்கு அப்படி இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என் 60வது பிறந்தநாளை எப்படி கொண்டாட போகிறேன் அப்படின்னு நினைக்கையில், எனக்கு பிள்ளைய மாதிரி நீங்கள்லாம் கூட இருந்து உங்கள் குடும்பம்லாம் எங்கள் சொந்தக்காரங்க மாதிரி இருந்து சூப்பராக பண்ணீங்க. வீட்டில் கூட்டி போய் விருந்து கொடுத்தீங்க. இப்படி யாரும் செய்ய மாட்டாங்க, இவ்வளோ பெரிய மனசு எதுவும் வராது. கார் வாடகை கொடுக்கும்போது கூட கூட ஒரு 1000 ரூபா கொடுத்தா கூட உங்கள் வீட்டுக்கார் முத்து வாங்க மாட்டாருமா. இப்படி ஒரு பையனை நீங்கள் ஒரு கணவனாக நீங்கள் கிடச்சிருக்கிறது நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அதே போல் நீங்களும் தான், உங்கள் மாமியாராக இருக்கட்டும், உங்கள் வீட்டில் வாழ வந்த மற்ற பிள்ளைகளாக இருக்கட்டும், எல்லோரும் உங்களை எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி எங்களால் கொஞ்ச நேரத்தில் புரிஞ்சுக்க முடியும். நாங்களும் சராசரியாக ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க தானே. எங்கள் வீட்லேயும் 3 பசங்க இருக்காங்க. என்ன அதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் 2 பேருமே ரொம்ப தங்கமான ஆட்கள். மீனாவுக்கு ரொம்ப பொறுமை, ஆனாலும் முத்து அதுக்கேற்ற முத்து தான், அருமையான முத்தாக சேர்ந்துருக்கு. ரெண்டும் ரொம்ப நல்லா இருக்கணும். உங்கள் 2 பேருக்கும் இதில் ஒரு பரிசு இருக்குது, சரியா? அதை வேண்டான்னு சொல்லக்கூடாது. நாங்கள் வந்து ஊருக்கு போன பிறகு தான் நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம், நீங்கள் கவனமாக இருங்கன்னு நாங்கள் ஃபோன் பண்ண பிறகு தான் நீங்கள் வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே சரிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு காரில் வாங்கி வச்சுக்கிறாங்க. ஐயா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்து கவனமாக போகிறாங்க. அப்போது மீனா உண்மையிலே ரொம்ப நல்லவங்கள அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, இந்த காலத்தில் யாரும் இப்படி இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. நம்ம 2 பேரும் சிறந்த ஜோடிங்க, எங்களை உண்மையிலே சிறந்த ஜோடி தானே அப்படிங்கிறாங்க. எங்க அதில் உங்களுக்கு என்னங்க ஆச்சரியம், 2 பேருமே சிறந்த ஜோடி தான். நானும் நீங்களோ விருப்பப்பட்டு கல்யாணம் முடிச்சிக்கல, ஆனால் இது வந்து கடவுள் போட்ட முடிச்சுங்க அப்படிங்கிறாங்க. சரி அதுவும் சரி தான் வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் போகிறாங்க. மீனா அந்த கிஃப்ட் வந்து அவங்க ஊரில் இறங்கிட்டு கால் பண்ண பிறகு தான் நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு கொண்டு போயிடுறாங்க. அப்போ விஜயா கேட்குறாங்க, இது என்னதுடி டப்பா மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லத்த மலேசியா தம்பதிகள் வந்து ஊருக்கு கிளம்புனாங்க, அவங்க போகும்போது கொடுத்துட்டு போனாங்க அப்படிங்கிறாங்க. அதில் என்னத்தை வச்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை என்னமோ இருந்துட்டு போகுது உனக்கு என்ன அப்படிங்கிறாங்க. ஏங்க என்னத்தை கொடுத்துருவாங்க, அவங்களே வயசான ஆள்கள் 4 சோப்பு டப்பா வச்சு கொடுத்துருப்பாங்க. அதுவும் அவங்க மலேசியாவுக்கு போன பிறகு ஓப்பன் பண்ணுமா, என்ன ஆச்சரியமாக இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. அவங்க சௌரியம், அவங்க வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதை வைம்மா அப்படிங்கிறாங்க. பெட்டுக்கு மேலே இங்கே வச்சிடுறாங்க, அவங்க கட்டிலுக்கு மேலே வச்சிடுறாங்க. வச்சுட்டு அவங்க வேலையை பார்க்குறாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் வந்து முத்து கால் பண்ணுறாங்க, என்ன மீனா அந்த கிஃப்ட்டை கொண்டு வீட்டில் வச்சிட்டியா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க வீட்டில் வச்சுட்டேன், வச்சுட்டு சாப்பிடையும் வந்துட்டேன், நீங்கள் வாங்க அப்படிங்கிறாங்க. அதனால் முத்து சாப்பிட வர்றாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க போகிறாங்க. இங்கே சுருதி கால் பண்ணுறாங்க மீனாவுக்கு. மீனா எனக்கு உடலுக்கு சுத்தமாக முடியல, நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. சுருதி நான் உங்கள் ஸ்டூடியோ பக்கத்தில் தான் போயிட்டுருக்கேன் அப்படிங்க, நானும் வரேன் அப்படின்னு சொல்லி மீனா பைக்கில் ஏறுறாங்க. நேராக ஒரு ஆஸ்பத்திரி போகிறாங்க. அங்கே போய் ஊசி கீசிலாம் போட்டு அப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க. சுருதிமா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. லைட்டாக ஒரு மாதிரி ஆச்சு, மீனா கூப்பிட்டு போய் ஆஸ்பத்திரியில் ஊசி போட்டாங்க, பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. ஏய் மீனா முதல்ல நீ எனக்கு சொல்ல மாட்டியா அப்படிங்கிறாங்க. அத்தை நான் அவங்க ஸ்டூடியோ பக்கத்தில் இருந்தேன், இவங்க கால் பண்ணணுன்னு உடனே கூப்பிட்டு போயிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் நீ பண்ணிகிட்டு இருக்காத சுருதி, இங்கே பாரு, அவள் ரேஞ்சுக்கு ஏற்ற ஆஸ்பத்திரி தான் கூட்டி போயிருப்பா, அங்கே எப்படி பார்த்தாங்களோ எது பார்த்தாங்களோ தெரியல, வா நான் அவங்க அம்மாட்ட சொல்லி பெரிய ஆஸ்பத்திரி போகலாம் அப்படிங்கிறாங்க. ஏன்டி எல்லா ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்களும் டாக்டர் தானே, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி அம்மா கால் பண்ணிடுறாங்க. சுருதி அம்மா அடித்து புரண்டி வராங்க. உடனே என்னாச்சு என்னாச்சு சுருதி அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஏய் உனக்கு உடம்பு சரியில்லை எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியதுதானடி, நீ எதுக்குடி மீனாவுக்கு ஃபோன் பண்ணி அங்கங்கே போன அப்படிங்கிறாங்க. ஏய் மீனா இதெல்லாம் வந்து தேவையில்லாமல் பார்த்துட்டு இருக்காத, ஏன்னா அப்போ தாய் நான் இல்லையா அப்படி இப்படிங்கிறாங்க. மம்மி என்னத்தை பேசிகிட்டு இருக்க, எனக்கு லைட்டாக சுட்டமாக இருந்துச்சு, மீனாவுக்கு கால் பண்ணேன், ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துட்டேன் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. எந்த ஆஸ்பத்திரி போனேன் அப்படிங்கிறாங்க. இந்த ஆஸ்பத்திரி போனேன் அப்படிங்கிறாங்க. ஏய் அந்த ஆஸ்பத்திரிக்கு போகிற அளவுக்கு தான் நீ ஆயிட்டியா, உன்ட்ட காசு இல்லையா, எனக்கு ஃபோன் பண்ணால் இத்தனை லட்ச நாள் வந்துருப்பேனே அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, நான் எப்போவுமே அந்த ஆஸ்பத்திரி தான் போவேன் அப்படிங்கிறாங்க. நீங்களும் நானும் ஒன்றா அப்படிங்கிறாங்க. அப்படி கேளுங்க சம்பந்தி அப்படின்னுட்டு இருக்கும்போது அண்ணாமலை வராங்க. ஏம்மா உன் மகளுக்கு என் மருமக உதவி பண்ணியிருக்கா, அவங்க ரெண்டு பேரும் கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி பழகுதாங்க, இதில் என்ன குத்தத்தை கண்டே நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிறாங்க. விஜயா உனக்கு வாய் ஓவர் ஆகிட்டு விஜயா, ஒரு லெவலுக்கு மேலே உனக்கு மரியாதை அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை சம்மந்தி, நாங்கள் எப்போவுமே பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில் தான் பார்ப்போம், இப்படி சின்ன ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனால் என்னால் தாங்கலை, ஏ உடம்ப பாருடி, நீ பேசாமல் ஒரு வாரம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போ அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு லைட்டாக ஒரு மாதிரி இருந்துச்சு, ஊசி போட்டேன் சரியாயிட்டு, இதானே என் வீடு, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் மம்மி, நீ பார்த்து போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. என்னடி இப்படி சொல்கிற, உடம்புக்கு முடியாமல் இருக்க, நீ வீட்டுக்கு ஒன்றா வரமாட்ற அப்படி இப்படின்னுட்டு இருக்கும்போது, இல்லை சம்மந்தி நான் நல்லா பார்த்துக்கிறேன், உங்களை மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்னு சீனா போடுறாங்க விஜயா. உடனே விஜயா முறைக்கிறாங்க சுருதி. சுருதி முறைச்சோன்னே அமைதியாயிடுறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க விஜயா. சரி யார் அவங்க சுதா போயிடுறாங்க. இங்கே விஜயா, ஏய் மீனா அவங்க அம்மா சொன்னதை கேட்டல, நீ நானும் ஒன்றும் கிடையாது, அவள் நீ அக்கான்னு கூப்பிடுதானே, நீ அதுக்காக நீ வந்து அவள் கூட பிறந்த மாதிரி ஆயிடுவியோ, புரிஞ்சுக்க, இனிமேல் சுருதி இது விஷயத்தை நீ தலையிடாத அப்படிங்கிறாங்க. ஏன்டி என் விஷயத்தில் அவங்க எதுவும் தலையிடக்கூடாது, எங்கள் அம்மாவும் நீங்களும் தலையிடக்கூடாது, மீனாக்கா தலையிட தான் செய்வாங்க, எனக்கு ஒன்றா மீனாக்கா வருவாங்க, உங்கள் வேலையை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. மீனாக்கா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு கூட்டி போயிடுறாங்க. என்ன விஜயா வாங்கிக்கிட்டு இருந்தது உனக்கு போதாதா, அந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் கரெக்டாக இருக்குது, தேவையில்லாம பண்ணிகிட்டு இருக்காத அப்படி இப்படின்னுட்டு இருக்காதுங்க. இந்த சூழ்நிலையில் மலேசியா தம்பதிகள் அங்கே ஊருக்கு போயிட்டு அங்கேருந்து கால் பண்ணுறாங்க. அங்கே வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பேசுகிறாங்க. பேசிட்டு முத்துக்கு தகவல் சொல்கிறாங்க. ஏங்க அவங்க போய் சேர்ந்துட்டாங்களா அப்படிங்கிறாங்க. அப்படியா, வெரி குட் வெரி குட் அப்படி இப்படின்றாங்க. இப்படியா இருக்குது இந்த சூழ்நிலையில் ஏங்க அவங்க போயிட்டாங்களா, அந்த கிஃப்ட் என்னென்னு பார்ப்போமா அப்படிங்கிறாங்க. மீனா எல்லோரும் தூங்கின பிறகு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. எல்லாருமே தூங்கிடுறாங்க. தூங்கின பிறகு அதை கிஃப்ட்டை உழைச்சி பார்க்குறாங்க. அதில் 4 லட்ச ரூபா பணமும் அதில் ஒரு லெட்ரு இருக்குது. உங்களை மாதிரி சிறந்த தம்பதிகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும், நீங்கள் 4 பேருக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு நாங்கள் உதவி செய்யணும்னு நினைக்கிறோம். அப்படி நாங்கள் உதவி நேரில் செய்யும்போது நீங்கள் வேண்டான்னு தான் கண்டிப்பாக சொல்லுவீங்க. ஏன்னா கார் வாடகையே 10 ரூபா கூட வாங்காத மனுஷன் கண்டிப்பாக அந்த பணத்தை வாங்க மாட்டார். 2 பேர் வளர்ப்புமே சரியான வளர்ப்பு, ரொம்ப சூப்பர் வளர்ப்பு. அந்த வளர்ப்பு முறைக்கு நாங்கள் வந்து கண்டிப்பாக நாங்கள் என்ன செய்யணும், ஒரு பரிசு கொடுக்கணும். இது அன்பின் பரிசு. உங்கள் தாத்தா பாட்டி உங்களுக்கு ஒரு கொடுப்பனம் கொடுத்தா நீங்கள் அதை வாங்கிப்பீங்களே, அதே மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த பணம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இதை நீங்கள் வந்து மாடியில் ரூம் கட்டினாலும் சரி தான், இல்லை உங்கள் தொழிலுக்கு பயன்படுத்தினாலும் சரி தான், இது உங்கள் பணம் சரிங்களா. உங்கள் அன்புக்கும் உங்கள் உழைப்புக்கும் உங்கள் நேர்மைக்கும் கொடுத்த ஒரு உழைச்ச ஒரு பணம் அப்படிங்கிறாங்கன்னு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. இதை பார்த்துட்டு முத்துக்கு மீனாவுக்கு ஒன்றும் இல்லை, என்னங்க இப்படி எழுதியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் மீனா, அவங்க ரொம்ப நல்லா நினைக்கிறாங்க. நம்ம அந்த வீட்டில் தனியாக நம்மளுக்குன்னு ரூம் இல்லைல்ல, அது வந்து அவங்க வந்து இருக்கும்போது பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், அதனால் இப்படி பண்ணுறாங்க போல். ஆனால் உண்மையிலே அவங்க நேரில் பணம் இருந்தால் நம்ம 2 பேருமே வாங்கியிருக்க மாட்டோம், அதனால தான் இப்படி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்னங்க பண்ணுறது அப்படிங்கிறாங்க. அவங்க அட்ரஸ் எதுவும் தெரிஞ்சாலாவது நம்ம வந்து அக்கௌண்ட்டில் அனுப்பிடலாமா, நம்மளும் இந்த பணத்தை பயன்படுத்தி எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கால் பண்ணுறாங்க. ஐயா அப்படிங்கிறாங்க. தூங்கிட்டீங்களோ அப்படிங்கிறாங்க. இல்லை தம்பி, நம்ம தான் தூங்கணும் அப்படிங்கிறாங்க. ஐயா இவ்வளோ பணம் எங்களுக்கு வேண்டாம், உங்கள் அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்கள், நான் அனுப்பிடுறேன் அப்படிங்கிறாங்க. தம்பி நேரில் தந்தால் வாங்க மாட்டேங்கன்னு சொல்லி தான் நானும் என் வீட்டம்மா இப்படி ஒரு பிளான் பண்ணி தந்தோம். நீங்கள் அடுத்த முறை வரும்போது உங்களுக்குன்னு தனி ரூம் இருக்கணும், அந்த ரூமில் வந்து நான் தங்கணும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக ஐயா நீங்கள் தங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க ரொம்ப நன்றியா அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல தம்பி இருக்கட்டும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இங்கே மீனாட்ட நடந்ததை சொன்னோன்னே மீனாவுக்கு ரொம்ப கண் கலங்குது. சரிங்க அவங்க உண்மையிலே பெரியவங்கங்கிறத நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. காலைல விடிஞ்சோடனே நடந்த விஷயத்த சொல்கிறாங்க அண்ணாமலைட்ட. அண்ணாமலைக்கும் பெருக்கெடுத்து ஓடுது கண்ணீர். உடனே அவங்களும் நம்ம வீட்டில் ஒரு ஆளுங்கிறத நிரூபிச்சிட்டாங்க அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. ஆஹா அந்த மலேசியக்காரங்க மறுபடியும் வருவாங்களா அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்காங்க எங்கள் ரோகிணி. இப்படியா இருக்குது இந்த சூழ்நிலையில் காலையிலே வந்து கார் ஸ்டாண்டுக்கு போகிறாங்க முத்து. அங்கேருந்து ஒரு கால் வருது. ஹலோ அப்படிங்கிறாங்க. தம்பி நான் மலேசியாவிலேருந்து பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கய்யா அப்படிங்கிறாங்க. ரொம்ப நல்லதாக போச்சு தம்பி, உங்களுக்கு இன்னொரு நல்ல காரியம் பண்ணலான்னு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்னையா அப்படிங்கிறாங்க. உங்கள் தம்பி வந்து ரெஸ்டாரண்ட்டில் தானே வேலை பார்க்காருன்னு சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாங்கய்யா அப்படிங்கிறாங்க. இங்கே என் ஃப்ரெண்ட் ரெஸ்டாரண்ட் வந்து நடத்த முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்புல, ஸ்டாஃப் எல்லாமே இருக்கிறாங்க, நிர்வாகம் பண்ணதுக்கு ஆள் வேணும், அந்த ஹோட்டலை எடுத்து அப்படியே உங்கள் தம்பியே நடத்தலாம், அப்படி எதுவும் பண்ண வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கள், பணம் எதுவும் தேவையில்லை, ஒரு 2 லட்ச ரூபா மட்டும் டெபாசிட் கொடுத்தா போதும், அவங்க பாட்டில் வழக்கம் போல் நடத்திக்கலாம். இங்கே தங்குறதுக்கு ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு ரூம் வந்து நம்ம அட்வான்ஸ் மாதிரி போட்டோன்னா அவங்க வாடகை வீடு மாதிரி பயன்படுத்திக்கலாம், சொல்லுங்கள், ஒரு 4 லட்ச ரூபா ஆகும் அப்படிங்கிறாங்க. சரிங்க சரிங்க சொல்லிடலாம் சார், சொல்லிடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரவிக்கு கால் போகிறாங்க. டேய் ரவி, மலேசியாவில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது நடத்துறியாடா அப்படிங்கிறாங்க. ஏன்ட்ட என்கிட்ட அவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிறாங்க. டேய் என்கிட்ட ஒரு 4 லட்ச ரூபா இருக்குது, அதை தாரேன், அதை வச்சு நீ வந்து நடத்து அப்படிங்கிறாங்க. டேய் முத்து வேணாம், நீ மாடியில் ரூம் கட்டு, வேணாம் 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 அப்படிங்கிறாங்க. ஏய் மாடியில் ரூம் கட்டலாம் நான் எப்போனாலும் கட்டிக்கிறேன், நீ மலேசியாவில் போய் தொழில் பண்ணால் கண்டிப்பாக ஸ்ருதியும் தானே கூட்டி போவேன், ஆட்டோமேட்டிக்காக உன் ரூம் எனக்கு வந்துடும், அதில் நான் இருப்பேன், நான் அப்புறம் சம்பாதிக்கிறேன் கட்டிக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. டேய் அப்படியேடா சொல்கிறேன் அப்படிங்கிற, அப்படி தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி இதை அப்பாட்ட வேட்டு பேசிக்கிடுவோமே அப்படிங்கிற, உனக்கு விருப்பம் தானே அப்படிங்கிறாங்க. விருப்பம் தான் அப்படிங்கிற. சரி அப்போ அப்பாட்ட பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கால் பண்ணி சொல்லுதாங்க. அண்ணாமலையும் ஓகேன்றாரு. ஓகேன்னு சொன்னால் மலேசியா அந்த தம்பதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி ஐயா என் தம்பி ஓகேன்ட்டான் அப்படிங்கிறாங்க. சரி தம்பி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. சரியா நீங்கள் தந்த பணம் தான் என்கிட்ட இருக்குது, அதை தான் நான் உங்களுக்கு டெபாசிட் போட்டு விடணும் அப்படிங்கிறாங்க. தம்பி அது நான் உங்கள் ஆசீர்வாதம் தந்தது, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அவனும் என் பையன் மாதிரி தான், என்ன அந்த 4 லட்ச ரூபா நானே ரெடி பண்ணிடுறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், உங்கள் தம்பியை வந்து இந்த தேதியிலேருந்து இந்த தேதிக்குள்ளே வர சொல்லிடுங்க, நான் டிக்கெட் போட்டு வேணால் அனுப்புகிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லையா இல்லையா இல்லை என்கிட்ட டிக்கெட்டுக்கு பணம் இருக்கியா, நான் அனுப்பிடுறேன் அப்படிங்கிறாங்க. சரி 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 தம்பி, நீங்களும் எங்கள் உறவாக இருக்கணும்னு நினச்சி தான் நான் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றியா அப்படிங்கிறாங்க. உடனே ரவிட்ட சொல்கிறாங்க, டேய் ரவி ரொம்ப தங்கமான ஆட்கள்டா, அந்த டெபாசிட் அமௌண்ட் கூட அவங்க பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் நம்ம அப்படி விட்டுறக்கூடாது, அந்த பணத்தை வந்து கண்டிப்பாக வந்து நீ வந்து நல்ல ஆளான பிறகு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. டேய் நான் ஏன்டா கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சரிடா இப்போ டிக்கெட் போட காசு வச்சுருக்கியா அப்படிங்கிறாங்க. இல்லை முத்து அப்படிங்கிறாங்க. டேய் நானும் மீனாவும் மாடியில் வீடு கட்டுறதுக்கு துட்டு சேர்த்தோம்ல, அதில் ஒரு 1.5 லட்ச ரூபா இருக்கும், எடுத்து தரேன், நீனும் சுருதியும் டிக்கெட் போட்டு போயிட்டு வாங்க ஃபஸ்ட்டு, அதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுட்டு அப்புறம் நீ ஹோட்டல் திறக்கிற அன்னைக்கு வந்து எங்கள் எல்லோரும் எங்களால் வர முடியாது, ஆனால் அங்கேருந்து வீடியோ கால் பண்ணு அப்படிங்கிறாங்க. டேய் உன் மனசு யாருக்கு வராடா முத்து, எல்லோரும் தனக்கு வர வாய்ப்பை பயன்படுத்தி ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் நீ வந்து உனக்கு வர வாய்ப்பை எனக்கு அனுப்பி கொடுத்தல அப்படிங்கிறாங்க. டேய் ரவி எனக்கு ரெஸ்டாரண்ட்டை பற்றியும் தெரியாதுடா, அது போக எனக்கு வந்து தமிழே அரைகுறை, அங்கே வரவங்க ஒரு சில டூரிஸ்ட் வருவாங்க, இங்கிலீஷில் பேசுவாங்க, என்னெல்லாமோ பேசுவாங்க, எனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. இல்லைடா உன் மனசு யாருக்கும் வராது அப்படிங்கிறாங்க. டேய் அப்படி என்னடா பண்ணிட்டேன் பெருசாக பேசிகிட்டு இருக்கேன், ஸ்ருதிக்கு நடந்ததை சொல்லு அப்படிங்கிறாங்க. ஸ்ருதிக்கு நடந்ததை சொன்னோன்னே ஸ்ருதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மலேசியாவில் நம்ம ரெஸ்டாரண்ட் நடத்த போகிறோமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஸ்ருதி, மீனா தான் முத்து தான் சொன்னான், வீட்டுக்கு வந்தாங்களா மலேசியாக்காரங்க, அவங்க தான் ரெடி பண்ணி கொடுக்காங்க, அவங்க ஃப்ரெண்டு வேறு பெரிய ரெஸ்டாரண்ட் வச்சுருக்குன்னு சொன்னாங்களா, அவங்க நடத்த முடியல, அதனால் நம்மகிட்ட தராங்க அப்படிங்கிறாங்க. ரவி இந்த சந்தோஷமான செய்தியை எங்கள் அப்பாட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட சொல்கிறாங்க. அப்பாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனால் முத்து மூலமாக வருது அப்படின்னு சொல்லி ரொம்பவே கடுப்பாகுது. ரைட் ரைட்டு, யார் மூலமாக இருந்தால் என்ன, மருமகன் பெரிய ஆளானா சரி தான், இந்த முத்து மீனாவையுடைய தொடர்பு அங்கே போனால் தான் ஆட்டோமேட்டிக்காக கட்டாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே நடந்ததை இவங்ககிட்ட சுதாட்ட சொல்கிறாங்க. சுதாவும் ஏங்க நம்ம மாப்பிள்ளையாங்க மலேசியாவில் தொழில் பண்ண போகிறாரு அப்படிங்கிறாங்க. ஆமாம் சுதா, நம்ம மருமகனும் ஹோட்டல் அதிபராக போகிறாரு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட சுதா சிரிக்கிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.